அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில விருச்சிகம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பொது பலனாக பார்க்கலாம். இந்த குரு பகவான் தற்போது ஆறாம் பாவகத்தில் இருக்கிறார். மே ஒன்னாம் தேதி பதினொன்று ஐம்பத்தி ஏழு ஏஎம்க்கு மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். உங்க ராசிக்கு ஏழாம் பாவகத்துக்கு குரு வராரு. இது நன்மையை தருமா? ஆறாம் பாவகத்தில் இருந்த குரு உங்களுக்கு கடன், நோய், எதிரியை கொடுத்துருக்கும். குறிப்பாக வந்து கடந்த ஓராண்டு காலமாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உடல்நலத்தில் பாதிப்பு, சில பேருக்கு மருத்துவ செலவு கூடுதலாக கூட ஆயிருக்கும். ஆப்ரேஷன் போன்ற விஷயங்கள் கூட ஏதோ ஒரு வகையில் செய்திருப்பீங்க. ஆனால் ஒரு மறைந்திருக்கக்கூடிய நோய் வந்து வெளிப்பட்டு அதற்கு மருத்துவம் பார்த்துருப்பீங்க. அது ஒரு பாசிட்டிவ்னு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய தொல்லையோ அல்லது சக பணியாளர்களுடைய சதி வேலைகள் அல்லது அவர்களால் சில பிரச்சனைகளோ உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கும். ஒரு ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், நிறைய ஒர்க் பண்ணுற மாதிரி எதிரிகள், இதெல்லாமே உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். ஸோ அதே போல் சில பேருக்கு கடன், சில பேருக்கு கடன் வாங்கி சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையும் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கடனுடைய அழுத்தங்கள் கடந்த காலத்தில் இருந்திருக்கும். இந்த குரு பகவான் ஏழாம் பாவகத்துக்கு வர்றதுனால ஏழாம் பாவகத்தால் வரக்கூடிய நன்மை வருதோ இல்லையோ, இந்த பாதிப்பெல்லாம் நீங்கள் உங்களுக்கு கடன் தீரும் அல்லது கடனுடைய அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க, நோய் தீரும், இனிமேல் பெரிய நோய் வராமல் இருப்பீங்க, மருத்துவ செலவு இல்லை. அதே போல் ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் மறையும். இதெல்லாம் பாசிட்டிவ். இப்போ குருவை பொறுத்தவரையிலும் பொதுவாகவே இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த பாவகங்களில் குரு பகவான் இருக்கு. கோச்சாரத்தில் இந்த பாவகங்களில் குரு பகவான் வரார் அப்படின்னாக்க நன்மைகளை தரும். கேந்திரங்களில் குரு பகவான் வரும்போது, அதாவது ஜென்ம ராசியிலே குரு வராரு, நாலாம் இடத்துல வராரு, ஏழாம் இடத்துல வராரு, பத்துல வராருனாக்க நன்மையும் தீமையும் கலந்த பலனாகவே இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏழாம் இடத்துல குரு வர்றதுனால நன்மையும் தீமையும் கலந்த பலனாகவே இருக்கும். இப்போ இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்குறாரு. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ராசிக்கு குரு பார்வை இருக்கும்போது குழப்பங்கள் தீரும், தெளிவுகள் பிறக்கும். இத்தனை நாளாக முடிவெடுக்க முடியாம சில பிரச்சனையோடு இருந்த உங்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன் பை ஒன்னா வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த ஒன் பை ஒன்னா வந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவெடுப்பீங்க தெளிவாக. அது குடும்ப விஷயமா இருக்கலாம் அல்லது தொழில் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம். அதே போல் முக்கியமாக இந்த ஏழாம் இடத்துல குரு வர்றதுனால திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு, முப்பது வயசாயும் திருமணம் ஆகலை, வரன்கள் அமையாதவர்களுக்கு திருமண வரன்கள் அமையும். எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஆனாலும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த சுய ஜாதகத்தின்படி குரு பகவான் நல்லா இருக்கணும், வலுவோடு இருக்கணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்க குரு ராகுவோடவோ கேதுவோடவோ சேர்ந்து இருக்கு ஒருத்தருடைய ஜாதகத்துலன்னா அவங்களுக்கு எப்பயும் பண பற்றாக்குறையும் கடனும் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைகளால் கூட தொந்தரவு அல்லது புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுல தாமதம், புத்திரர்கள் பாக்கியம் கிடைச்ச பின்னாடியும் வருத்தங்கள், இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்கள் ஜாதகத்தில் குரு நீசம் பெற்றோ அஸ்தங்கம் பெற்றோ அல்லது பகை வீட்டில் மிதுனம் அல்லது கன்னியில் போய் குரு உக்காந்துருக்காரு அப்படின்னாக்க உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு தசாபுக்தி ரொம்ப முக்கியம். நல்ல நடப்பு தசாபுக்தி, குரு தசை அல்லது குரு புக்தி நடக்குதுன்னாக்க லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதிகளோட தசாபுக்தி அல்லது குறைந்தபட்சம் அந்தரமாவது நடக்குது அப்படின்னாக்க இப்போ ஏழாம் இடத்துல குரு வர்றதுனால கண்டிப்பாக மேரேஜ் ஆகும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். இவ்வளவு நாளாக நீங்கள் மேரேஜ் ஆகாமல் இருந்தீங்கன்னாக்க, அதே போல் மறுமணத்திற்காக வரன் பார்க்குறீங்கன்னா கூட மறுமணத்திற்கான வரன்கள் அமையும் அப்படின்றது நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஏழாம் இடத்துல குரு வந்து ராசியை பார்க்கறதுனால தெளிவு கிடைக்கும். எப்படிப்பட்டவர்களுக்கும் உங்கள் ஜாதகத்திலே குரு சரியில்லைன்னா கூட ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல் உறவுகள், உங்களோட பகை மேக்சிமம் இந்த அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்குது. நாலாம் இடத்துல சனி பகவான், அதனால உறவுகளோட பகை, குறிப்பாக சகோதர வகை உறவுகள் அல்லது தாய் வழி உறவுகள் அல்லது வாழ்க்கை துணையருடைய உறவுகள் வகையில் பகை பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த பிரச்சனை ஓரளவுக்கு தீரும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். உங்களை பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய காலம், உறவுகள் மலரும் காலம் என்றே சொல்லலாம். அதே போலதான் காதலில் இருக்கீங்க, காதலில் பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிந்திருக்கீங்க கடந்த காலத்துலன்னா பிரிந்த காதலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்களை விட்டு விலகியவர்கள், உங்களை வெறுத்து விலகியவர்கள் மீண்டும் உங்களுடைய நட்பையோ அன்பையோ கேட்டு உங்களிடம் வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள உறவு நிலை நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதாவது பிரியாமல் கணவன் மனைவி இருக்கிறீங்க அப்படின்னாக்க கடந்த காலத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள்லாம் கூட நீங்கி வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட்டோட பார்த்தீங்கன்னாக்க ஒரு சொந்த வீடு அல்லது ஒரு வாகனம், புதிதாக கார் வாங்குறது போன்ற நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மே மாதத்துக்கு பிறகு வீடு கட்டுறதுக்காக முயற்சி பண்ணுறீங்க அல்லது ஒரு வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்களுடைய ஒய்ஃபோட சப்போர்ட் அல்லது ஹஸ்பண்டுடைய சப்போர்ட் மூலம் கண்டிப்பாக அதற்கு சாத்தியங்கள் நிறையவே உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் முயற்சி செய்யலாம், வெற்றி அடையும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, அதே போல் ஜுவல்லரி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். வழக்குகளில் இருக்கீங்க, டிவோர்ஸ் கேஸில் இருக்கீங்க, சொத்து சம்பந்தமான கேஸில் இருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு தீர்வுகள் ஏற்பட்டு கடந்த கால வாழ்க்கையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுமணம் போன்றவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது ஒரு பாசிட்டிவ் இருக்குது. கூட்டாளிகளுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சில பேர் வந்து உங்களோட சேர்ந்து தொழில் செய்யலான்னு உங்களை கூப்பிடுவாங்க, அதில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அதாவது ஒரு கூட்டாளி கூப்பிடுறாரு, நீங்கள் போய் தொழில் செய்கிறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நன்மையாக முடியாது, கூட்டாளிக்கு தான் நன்மையாக முடியும், உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த குரு பகவான் ஏழாம் பாவகத்தில் வர்றதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும், அதில் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னாக்க ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்காம இருக்கிற வேலையை விடாமல் இருக்கணும்.
ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஓரளவுக்கு அந்த எதிர்ப்புக்கெல்லாம் குறைஞ்சிரும். ஆனால் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஒரு பக்கம் சனி நாலாம் இடத்துல தான் இருக்கிறாரு, அதனால் ஒர்க் ப்ரெஷர் டென்ஷன் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு நல்ல பேரும் அந்த இடத்துல இருக்கும். இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டுக்குரியவன் குரு, தன் வீட்டிற்கு ஆறாம் வீடாக வரக்கூடிய ஏழாம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு லாபஸ்தானத்தை குரு பார்த்தாலையும் பண வருமானம் வந்தாலையும் உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து பற்றாக்குறையும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், அல்லது நிறைய செலவுகளும் ஏற்படும். அதே போல் இந்த நேரத்தில் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். குறிப்பாக உங்கள் ராசிக்கு ஐந்துக்குரியவன் குரு தன் வீட்டிற்கு மூணாம் வீடாக வரக்கூடிய ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஐந்தாம் பாவகத்தில் ராகு இருக்கு. அந்த ராகு வந்து இந்த குருவை போல செயல்படுவார். எதிர்பாலினர் உறவு, குறிப்பாக மேரேஜ் ஆனவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கூட சில பேருக்கு வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபயர்ஸ் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு பக்கம் திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும், எதிர்பாலினுடைய நட்பு, எதிர்பாலினுடைய காதல், எதிர்கால வாழ்க்கை துணையரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். ஆனால் இன்னொரு பக்கம் சப்போஸ் சில பேருக்கு வந்து இப்போ ஆல்ரெடி மேரிடாக இருக்கீங்கன்னா கூட சில பேருக்கு அந்த எதிர்பாலினுடைய அஃபேர்ஸும் வரும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் குடும்ப வாழ்க்கையில் சில சச்சரவுகளோ கருத்து வேறுபாடோ வரக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு. இந்த குருவோட பார்வையை நம்ம முக்கியமாக சொல்லணும். குரு வந்து பார்க்குற இடத்த வளர்ப்பார். அந்த அடிப்படையில் குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவகத்திலிருந்து சுக்கிரனோட வீட்டில் குரு இருக்கிறாரு. அங்கிருந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் பாவகத்தை பார்ப்பார். பதினொன்றாம் பாவகத்தில் கேது இருந்து உங்களுக்கு நண்பர்களால் சில பிரச்சனை, சக பணியாளர்களால் சில பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருக்கு இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கும் அலைச்சல்கள் பயணங்களாகவே இருந்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் உங்களுக்கு குறையும். இந்த கேதுவுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நண்பர்களால் ஏமாந்தது அல்லது பக்கம் அக்கங்கிறவங்களால ஏமாந்தது, சக ஊழியர்கள் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க அல்லது உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்களால ஏமாந்த காலகட்டம்லாம் இனிமேல் இல்லை, ஒரு தெளிவாயிடுவீங்க. செய்யக்கூடிய தொழிலில் லாபங்கள் வரும், பண வருமானம்லாம் வரும். அதாவது வேலை விஷயத்தை பொறுத்தவரையிலும் சில பேருக்கு பதவி உயர்வு கிடைச்சி இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்போ, ஊதிய உயர்வு கிடைச்சி இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்போ உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்லதொரு இடமாற்றங்கள் ஏற்படும். அலைச்சல்கள் பயணங்கள்லாம் இருக்கும். ஆனாலும் கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த குரு பதினொன்றாம் பாவகத்தை பார்க்கறதுனால பெரிய அளவுக்கு அலைச்சல்கள் பயணங்கள் இருக்காது, ஆதாயமாகவே இருக்கும். நீங்கள் பயணம் செய்தாலும் வேற ஒரு இடத்துக்கு. ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஊதிய உயர்வோ டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் தான். இத்தனை நாளாக வேலை இல்லை அப்படின்னு இத்தனை காலமாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். நீங்கள் வேலை தேடுறீங்க, முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சி வெற்றி அடையும். ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் பாவகத்தையும் குரு பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு மூணாம் பாவகத்தையும் பார்க்குறாரு, ராசியுமே பார்க்குறாரு. ஸோ அந்த அடிப்படையில் முயற்சிகள் வெற்றி அடையும். சகோதர வகையிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் மேலிருந்த பழிச்சொல் அவமானங்கள் மறையும். அலுவலகத்திலேயோ சொந்த பந்தங்கள் மத்தியிலேயோ இருந்து வந்த பழிச்சொல்லோ அவமானமோ இருந்திருக்கு அப்படின்னாக்கா உங்கள் பேருக்கு ஏற்பட்ட கலங்கங்கள் நீங்கும். நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கும். அரசியல்வாதியாக இருக்கீங்கன்னாக்க கட்சியிலையும் சரி மக்கள் மத்தியிலையும் ஒரு செல்வாக்கு இழந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு திடீர்னு ஃபேம் அண்ட் நேம் கிடைச்சி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை கட்சியிலையும் சரி அரசு ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க குறிப்பாக வந்து கொஞ்சம் நிறைய எஃபோர்ட் போட்டு படிப்பீங்க. உடல்நல பாதிப்புலாம் பெருசாக இருக்காது. அதனால் கவனச்சிதறல்கள் பெருசாக ஏற்படாது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியே படிப்பீங்க. அதன் மூலம் அடுத்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல விரும்பிய கோர்ஸே ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. தைரியம் கூடும். எதுலேயும் தைரியமாக போல்டாக இறங்கி செயல்படக்கூடிய எண்ணங்கள்லாம் வரும். அதனால் தைரியமாக இறங்கி செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வெற்றி அடையும். கவலையப்பட தேவையில்லை. உங்களுக்கு விரயங்களும் ஏற்படும். சுப விரயங்கள் நிறையவே ஏற்படும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப காரியம் நடக்கலாம், அதற்கு செலவு. அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு நடக்கலாம், அதற்காக செலவு செய்யறது. அதே போல் சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு, வாகனம், ஜுவல்லரி இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது தொலைதூர பயணங்கள், அதற்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை. மொத்தத்தில் கொஞ்சம் விரயமும் ஆகும். அதே போல் இந்த குரு வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்குது, இப்போ தசாபுக்தியும் நல்லா இருக்குது, குறிப்பாக யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது. அதே சமயத்தில் வந்து உங்கள் ஜாதகப்படி பார்த்தீங்கன்னாக்கா குரு தசையோ அல்லது வேறு தசையில் குரு புக்தியோ நடக்குது அப்படின்னாக்க மேக்சிமம் உங்களுக்கு பெனிஃபிட்டாகவே இருக்கும் இந்த காலகட்டம். அப்படி இல்லைனா தான் பெரிய அளவுக்கு பெனிஃபிட்டாக இல்லாமல் இருக்கும். ஆனாலும் கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது பெரிய அளவுக்கு மருத்துவ செலவு கிடையாது, எதிர்ப்புகள் இல்லாமல் ஓரளவுக்கு நிம்மதியாக இருப்பீங்க. உங்களை விட்டு பிரிஞ்சு போன உறவுகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் குரு வழிபாட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக வந்து வியாழக்கிழமையில் நீங்கள் அந்தணர்கள், ஆசிரியர்கள், மதிக்கத்தக்க மனிதர்களுக்கு ஆடை தானம் செய்யலாம், அவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். ஏதாவது ஒரு டைமாவது செய்யுங்க, அது வந்து உங்களுக்கு வந்து புண்ணியத்தை தரும். அதே போல் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க, அபிஷேகம் பண்ணிங்க, அர்ச்சனை பண்ணுங்க, உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, அதாவது புத்திரர்களால் சில பிரச்சனையோடய இருந்துட்டு இருக்கீங்கன்னாக்க அங்கவஸ்திரம் மஞ்சள் நிறத்தில் தட்சிணாமூர்த்திக்கு சாத்தி, கொண்டக்கடலை மாலை சாத்தி வியாழக்கிழமையில் ஒரு பூஜை, அபிஷேகம், அர்ச்சனைகள் செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வுகளும் கிடைக்கும். திருச்செந்தூர் முருகனையும் வழிபாடு செய்யலாம், அங்கே போயிட்டு வரலாம், உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.